இன்றைக்கி நம்ம Thengai Sadham எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு சாப்பாடு எடுத்திருக்கேன். அந்த சாப்பாடை வந்து நல்லா வந்து வேக வச்சு லை நல்லா ஆற வச்சுக்கிறணும். சூடாக குக்கர்லேருந்து இறக்கணுன்னே இந்த சாப்பாடை செஞ்சிங்கன்னா கொல கொலன்னு ஆயிரும், குழஞ்சி போயிடும். அதனால் வந்து நல்லா ஆற வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ஃபேனில் வந்து ஆற வச்சுருங்க. ஒரு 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 நிமிஷத்தில் ஆற ஆறிரும், நல்லா ஆறிரும். ஆறுனதுக்கப்புறம் தான் அந்த சாப்பாடு செய்யணும். இந்த மாதிரி எடுத்து நான் ஆற வச்சு வச்சுருக்கேன். இந்த இரநூறு கிராம் சாப்பாட்டுக்கு வந்து ஒரு அரை முடி தேங்காய் இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவு தேங்காவை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அந்த கருப்பு இல்லாமல் நல்லா வெள்ளையாக துருவி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தாளிக்கிறதுக்கு, இதுக்கு தேங்காய் தேங்காய் சாதத்துக்கே வந்து ரொம்ப முக்கியம் வந்து தாளிக்கிறது தான். இதில் வேறு எந்த ஒரு இதுவுமே போட போகிறதில்ல, நம்ம ஃபுல்லாக மசாலா எந்த இதுவும் இல்லை. அதுக்காக நான் வந்து சுத்தமான நல்லா பசு நெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கடுகு கடுகு ரெண்டு டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு வந்து ஒரு நாலு டீஸ்பூன், கடலப்பருப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு இந்த இந்த தேங்காய் சாதத்துக்கு போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வத்தல் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு வத்தல் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை தேவையான அளவு, தேவையான அளவு உப்பு. இதை எப்படி தாளிக்கிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு இந்த நெய் ஊற்றிக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறோம். இதில் வேறு எந்த எண்ணெய் எதுவும் சேர்க்க வேணாம். இந்த நெய்யிலே பண்ணிங்கன்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கிறோம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ உளுந்து சேர்த்துக்கிறோம். அப்படியே வந்து நம்ம கடலப்பருப்பும் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கிறணும். இப்போ முந்திரி பருப்பு இதிலே சேர்த்துக்கிறோம். அந்த இது செவப்பு ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் சேர்த்துருங்க. அப்போ தான் அந்த கடலப்பருப்பு செவப்பாகிறதுக்கும் முந்திரி வறுக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். இந்த ஹோம்மேட் நெய் தான் நாங்கள் இப்போ யூஸ் பண்ணுறது. இந்த நெய் எப்படி பண்ணுறதுன வீடியோவையும் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து எல்லாம் நல்லா சிவப்பாயிருச்சு. வத்தல் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இந்த தாளிக்கிற ஜாமான் எதுவும் வந்து கருகக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப வறுபடாமையும் இருக்கக்கூடாது. இதில் முக்கியமே இந்த தேங்காய் சாதத்தில் இதான் முக்கியம். இது நல்லா வறுத்தோடனே இந்த தேங்காய் பூ சேர்த்துருக்குறோம். இதை வந்து ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. வறுத்திங்கன்னா கொப்பரை தேங்காய் மாதிரி ஆயிரும். இது நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய், அதனால் ரொம்ப சேர்க்காம இந்த அளவுக்கு லைட்டாக வறுத்தோடனே ஆஃப் பண்ணிக்கிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாடை நம்ம சேர்த்து கிளறிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நாங்கள் சாப்பாட்டிலே உப்பு சேர்த்துட்டோம். இந்த தேங்காய் சே போ போ இந்த போடுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு மட்டும் நாங்கள் உப்பு சேர்க்குறோம். நீங்கள் சாப்பாட்டில் சேர்க்கலைன்னா இந்த டயத்தில் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க.
சாப்பாடை வந்து இந்த மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் அதே கடாயில் வறுக்காமல் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. தேங்காய் வந்து ரொம்பவும் வதக்கக்கூடாது. அந்த எண்ணெய் அந்த நெய்யில் வந்து எல்லாமே கோட்டார அளவுக்கு நம்ம வறுத்தா போதும். ரொம்ப நேரம் வறுத்திங்கன்னா தேங்காய் வர வரன்னு ஆயிரும். இந்த தேங்காய் இந்த தேங்காய் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்புறம் நான் வந்து குருமா ஏற்றிருப்பேன், பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா. அந்த குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சோயாவில் எந்த வறுவல் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம Thengai Sadham Thengai Poo Sadham சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் சொல்லலாம். கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப சிம்பிளானது தான். ஆனால் அதை தாளிக்கிறது இதெல்லாம் வந்து பக்குவமாக செஞ்சிங்கன்னா தான் இது நல்லா ருசியாக இருக்கும். நம்ம சுவையான Thengai Sadham ரெடி. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த சாப்பாடு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.